லேசாக்குதல் இன்னொரு ரகசியம், மனசை லேசுபடுத்துதல். அது என்ன என் மனசை லேசுபடுத்துனா பல சிந்தனைகளை போட்டு அப்படியே பிச்சு திங்கும், அதிலிருந்து விடுபட வேண்டும். லேசாக்குது, அதுவே பெரிய செயல் தான். சரி, நான் சுருக்கமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன், அது முடியல. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறிய செயற்க சிறிய அரிய செயலை செய்தவன் பெரியவன் ஒன்றும், அரிய செயல் செய்ய முடியாதவன் சிறியவன் ஒன்றுனா. அடுத்து பெரிய அணுகுண்டு, சுவை ஒளி, ஏழாவது பாடல். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் ஐந்தின் வகை தெரியவா கட்டே உலகினார். சுவைக்கு காரணம் நாவு. இந்த நாவுக்கு காரணம் தண்ணி. தண்ணி இல்லைன்னா இந்த இடத்துல சுவையை உணர முடியாது. இப்போ நாக்கில் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கு, அந்த தண்ணி தான் சுவையை உணர்வது. இப்போ நிறைய பெரிய தத்துவம் இது. சுவை, சுவைக்கு காரணம் நாக்கு. சுவை ஒளி, சூரியன் கூறு அது. தண்ணியின் கூறு சுவை, ஒளி சு கதிரவன் கூறு. கதிரவன் இல்லை என்றால் இங்கே வெளிச்சம் இருக்காது, அது கண். சுவை ஒளி ஊறு, ஒளி கண்ணுக்கு, ஊறு என்பது பரிச உணர்வு. எறும்புல உடம்புல ஈ உட்கார்ந்தா தெரியும், எறும்பு உட்கார்ந்தா பரிசு உணர்வு. ஊறு இதுக்கு மண்ணு தான் காரணம். மண்ணு தான் அதுக்கு பல தத்துவங்களும் சேர்ந்தது, பூதங்கள்லாம் சேர்ந்தது. ஒரு ஓசை, ஓசை காற்று, செவிக்கு காரணம். நாற்றம் மூக்கு காரணம். கந்தம்னு சொல்லுவான். சத்த பரிச ரூப ரச கந்தம்னு சொல்லுவான். அப்போ பஞ்சேந்திரியங்கள் அதோடைய இயல்பு, ஐம்புலனுடைய இயல்பு. இதுக்கு காரணம் ஒவ்வொரு பூததும். ஒளிக்கு காரணம், வெளிச்சத்துக்கு காரணம் சூரியன், ஓசைக்கு காரணம் ச செவி, சுவைக்கு காரணம் நாவு, அதே சமயத்திற்கு மூ அதே கந்தம் தான் மூக்குக்கும். ஆக இதெல்லாம் மண்ணின் கூறு தான் இந்த உடம்பு, பரிச உணர்வு, உடம்பு பரிச உணர்வுன்னு சொல்லுவோம். இத்தனை தத்துவங்களையும் எவன் தெரிந்து கொண்டானோ அவன் அவன் தான் உலகமே இருக்குன்னார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் ஐந்தின் ஐந்தின் வகை தீவான் கட்டே உலகம். அவனுடைய கட்டேனா கண்ணே, அவனுடைய அவன் இடத்துல அந்த இது இருக்குது, அவன் தான் உலகம் இருக்குன்னா. உலகத்தை நன்கு அறிந்தவன். பிருத்திவாகிய மண் கூறு தெரியும், அப்புவாகிய தேய் இது தண்ணி கூறு தெரியும், தேவி ஆகிய சூரியன் கூறு தெரியும், வாயுவாகிய காற்றின் கூறு தெரியும், ஆகாயமாகிய அறிவின் கூறு தெரியும். இந்த பஞ்சபூதங்களும் எல்லாம் தெரிந்திருத்த தெரிந்திருப்பவன் அவன் தான் இந்த உலகம் இருக்குன்னார். பெரிய விஷயம், சுருக்கி சொல்றேன். அடுத்து எட்டாவது பாடல், நிறைமொழி மாந்தர் பெருமை. நிறைமொழி எதுன்னா அந்த மொழியில கசடு இருக்காது, கசடே இருக்காது. உண்மை பொருள் அறிந்தவன் இல்லையா? உண்மை பொருள் அறிந்தவன் சொன்னால் அது தப்பு இருக்குமா? எப்படி அவனுக்கு மட்டும் நிறைய மொழி வந்ததுன்னா, தேகம் விகாரம் அற்றுவிட்டது, காம தேகம் அற்றுவிட்டது. காம தேகத்தில் என்னையா உணர்வு இருக்குன்னா, தடுமாட்டம் இருக்கும். பெரிய பெரிய மேதன்னு சொல்லுவான், முன்னுக்கு முன்னு மரண பேசுவான். ஏன் இந்த உணர்வு அவனுக்கு அறிவு வரவில்லைன்னா தேக கசடு, தாய் தந்தை தாய் தந்தையில் அடுத்த தேகத்தினுடைய யோக்கியதை, அது க தன்மை அதுதான். அதை சிந்திக்க விடாது உன்னை. நீ என்னதான் அறிவு இருந்தாலும் சரி, அப்படியே வலிச்சு வலிச்சு அறிவை ஊத்துனாலும் சரி, அது ஊத்துனாலும் அதில் குறை இருந்துக்கிட்டே இருக்கும். மாசற்ற தேகம், மாசற்ற கொள்கை. அவைய சொன்னார், மாசற்ற கொள்கை மனத்தில் அடைந்தாக்கால் ஈசனை காட்டும் உடம்புனார். அப்படி இருந்தால் உடம்பினால் பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பிலே உத்தமனை காணுகின்றவர், காணுகின்ற மக்கள் அது. அவன் சொல்றான், குற்றமற்ற இதயம், குற்றமற்ற உடம்பு, குற்றமற்ற இதயம், குற்றமற்ற சொல். பேச்சுக்கு இடம் உண்டா? அதை மாற்றவோ மறுபரிசம் செய்வதுக்கு இந்த உலகத்தை ஒரு வேலை ஒரு வேலுக்கு உரிமை இருக்காரு. ஏன்னா வள்ளுவன் சொல்ல மாற்றவோ மறுபரிசம் செய்வதற்கோ இது தப்புன்னு சொல்வது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு வரல, ஈராயிரம் ஆண்டுகளாகவே இல்லை. எந்த பயலும் பிறக்கவில்லை, யாரும் பிறக்கவில்லை. இனி இன்னும் எத்தனை லட்சம் ஆண்டுகளானாலும் சரி, எத்தனை யுகம் நடந்தாலும் சரி, திருக்குறளை மாற்றவோ மறுபரிசம் செய்வோ சரியில்லைன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை, இருக்க முடியாது. வள்ளுவன் மொழியே நிறைமொழி. அதில் அறம், பொருள், இன்பம், வீடு இருக்கு. குற்றம் இருக்க முடியாது, அச்சமில்லை. அந்த மொழியை படித்தவன் ஞானியாவான். அதான்.